இந்த கமலாத்மிகாவும் 10 வித்யாக்குள்ளே எப்படி வந்தாங்க அப்படின்னா, அப்போது இந்த கமலாத்மிகாவை நாங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணிடலாமா அப்படின்னா அது வேண்டாம். கமலாத்மிகா வந்து இப்போ வந்து மறைமுகமான ஒரு தெய்வம் தானே. மனசால கமலாத்மிகா, கமலா, அதாவது தந்திரா அப்படின்னு வரப்போ அதுக்கான உச்சரிப்பே வேற. அந்த உச்சரிப்புகள் வந்து மந்திரத்திலிருந்து கொஞ்சம் தந்திரமாக மாறுறப்ப. வணக்கம், நம்ம இப்போ 10 மகா வித்யாக்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இப்போ யாரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா கமலாத்மிகா. கமலாத்மிகா அப்படின்னாலே கமலா அப்படிங்கிற ஒரு பேர் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரப்ப நம்மளுக்கு அந்த மலர் தான் ஞாபகத்துக்கு வருது இல்லையா? ஸோ கமலா அப்படின்னு நிறைய பேர் பேர்லாம் வச்சுருப்பீங்க. இது வந்து தாந்திரிக தெய்வம் கமலாத்மிகா அப்படிங்கிறவங்க லக்ஷ்மி. இந்த லக்ஷ்மி எப்படி அப்படின்னா யாருக்கு வருவாங்க இந்த கமலாத்மிகா? இந்த கமலாத்மிகாவும் 10 வித்யாக்குள்ளே எப்படி வந்தாங்க அப்படின்னா, விதியை மாறணும், உங்களுக்கு விதி மாறணும், அதாவது கர்மத்திலிருந்து தர்மத்துக்கு போக போகிறீங்க அப்படின்னா கமலாத்மிகா அப்படிங்கிறவங்க உங்கள் வாழ்க்கையில் வர ஆரம்பிப்பாங்க. இவங்க வந்து மறைமுகமாக வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு தெய்வமாக இருந்தாலும் இவங்களுக்கு ராகு பயங்கரம் கனெக்டிவிட்டி கமலாத்மிகாவுக்கு. அதோட சிறப்பாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, என்னுடைய வாழ்க்கை அனுபவத்திலிருந்தே நான் சொன்னால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எனக்கு எப்படி கமலாத்மிகா கனெக்ட் ஆனாங்க, நான் எப்படி இந்த தாந்திரிக கடவுள்கள் பற்றி நான் எப்படி தெரிய எனக்கு ஆரம்பிச்சிச்சு, எங்கேயோ புக்கில் படித்து அந்த மாதிரிலாம் இல்லை. என்னுடைய லைஃப்பில் சில விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறப்போ எனக்கு புலப்படாமையே இருந்தது. எப்படின்னா, எனக்கு தலைக்கு மேலே வந்து நான் யோகாசனம் காலையில் ஒரு 4 மணி 4:30 மணிக்கு யோகாசனம் பண்ணுறப்போ எனக்கு தலைக்கு மேலே 2 வெள்ளை ஆந்தைகள் வந்து சுற்றிட்டே இருக்கும். எனக்கு ஃபஸ்ட்டு வந்து எனக்கு புலப்படலை. ஏன்னா இந்த ஆந்தையோடைய விங்ஸோடைய சவுண்டு வந்து எனக்கு கேட்கவே இல்லை, அந்த இறக்கைகளோட சவுண்டு எனக்கு கேட்கவே இல்லை. ஒரு நாள் எதேச்சியாக நான் என்னை இப்படி மேல் நோக்கி இப்படி கண்ணை மேல் நோக்கி பார்க்குறப்ப தான் எனக்கு பக்குன்னு இருந்தது. என்னடா தலைக்கு மேலே இவ்வளோ பெருசு என்ன பறந்துட்டுருக்குன்னு எனக்கு ஃபஸ்ட்டு அது ஆந்தைனே புலப்படலை. என் தலைக்கு மேலே ரெண்டும் ஜாலியாக விளையாண்டுருக்கு, ரெண்டு ஆந்தையும் ரெண்டு வெள்ளை ஆந்தையும் தலைக்கு மேலே விளையாண்டுருக்கப்போ ஃபஸ்ட்டு நான் பயந்துட்டேன். நானும் கையை மேலே ஆட்டி ஷூ ஷூன்லாம் சொல்லி பார்க்குறேன், அது ஜாலியாக விளையாண்டுருக்கு. நான் எந்திரிச்சு கொஞ்சம் ஒதுங்கி ஓரமாக வந்து நின்று பார்க்குறப்போ பேசாமல் போய் நான் யோகா பண்ணிட்டு இருந்த இடத்துலேருந்து கொஞ்சம் முன்னாடி தள்ளி போய் அது உட்காந்துக்குச்சு. 2 ஆந்தைகளும் உட்காந்துக்குச்சு. இது எப்படி இருந்ததுன்னா, ஒரு கணவன் மனைவியை பார்த்த மாதிரியே எனக்கு இருந்தது. மனைவி வந்து கணவனை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி அது அப்படியே கத்திட்டே இருக்குது. அந்த பெண் ஆந்தை இருக்கு இல்லையா, ஏதோ கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி கத்திட்டே இருக்குது. அந்த ஆண் ஆந்தை போய் போய் கன்வின்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரியே இருந்தது. சரி, அன்னைக்கு நான் யோகா பண்ணி முடிச்சிட்டேன். பார்த்துட்டு கொஞ்சம் பயம் இருந்தது.
யோகா முடிஞ்சுது. இப்படியே ஒவ்வொரு முறையும் நான் யோகாசனம் பண்ண போகிற நேரத்துலலாம் என்னை கூப்பிட ஆரம்பிச்சிருச்சு. என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு என்னை பாரு என்னை பாருங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கும். மனிதன் பார்க்குற மாதிரியே என்னை பார்த்துக்கிட்டே இருந்தது. எனக்கு கொஞ்சம் பயமே வந்துருச்சு. சரி, இனிமேல் நம்ம 4:30 மணிக்கெல்லாம் வந்து இருட்டில் வந்து நம்ம பண்ண வேண்டாம், இது வந்து ஆந்தையை நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறோம் போல் அப்படின்ட்டு விட்டுட்டேன். விட்டுட்டு காலையில் 6 மணிக்கு யோகாசனம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு யோகாசனத்தில் இருந்துட்டு இருந்தேன். யார்கிட்டையுமே ஆந்தையை பார்த்த விஷயத்த நான் சொல்லவே இல்லை. ஒரு நாள் நான் வந்து ஈவினிங் என்னுடைய கம்யூனிட்டி ஏரியாவில் என்னோடய வீட்டு பக்கத்தில் நான் வாக்கிங் போயிட்டு இருக்கிறேன். என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, நான் அந்த வீடியோஸ்லாம் வச்சுருக்கேன், நான் வீடியோ எடுத்தேன். திருப்பி அதே வெள்ளை ஆந்தை என் தலைக்கு மேலே அப்படியே பறந்து வந்து ஒரு ஜன்னல் மேலே போய் உட்காந்துச்சு. நானும் அப்படியே நின்றுட்டேன். ஏன்னா அவ்வளோ அழகு அந்த ஆந்தை, அழகுன்னு அழகு, தூக்கி கொஞ்சலாம் போல் இருந்தது அந்த ஆந்தை. எதுக்குடா இந்த வெள்ளை ஆந்தை நம்மளையே ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கே, ஒன்றுமே புரியலையே அப்படியே நான் மனசுலேயே கேட்குறேன், எங்கே உன்னுடைய பேர் எங்கே காணோம் அப்படின்னா, அப்படியே பறந்து போய் ஆப்போசிட் சைடில் இருக்க அதோட பேர்கிட்ட போய் உட்காந்துச்சு. திருப்பி நான் அந்த 2 ஆந்தையை பார்த்துட்டேன். ஒரு வீடியோ எடுத்துட்டு அது என்னை எப்படிலாம் பார்க்குதுன்னு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்படியே ஒவ்வொரு முறையும் இந்த சாயங்கால நேரம் இந்த ஆந்தை வந்து இந்த 2 ஆந்தைகளும் நான் எங்கே போனாலும் வந்து வந்து நின்று ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தது. எனக்கு புலப்படவே இல்லை, யார்கிட்டையும் கேட்கவும் இல்லை. ஆனால் இது ஏதோ ஒன்று நம்மளுக்கு சொல்லுதுன்னு மட்டும் எனக்கு தெரியுது. இந்த ஆந்தையை கண்ணுக்கு நேராக நான் வந்து அதை கண்ணு நான் பார்க்குறது, அது என்ன பார்க்குறது, இப்படியே உற்று நோக்கியே நான் பார்த்துட்டே இருப்பேன். ஆனால் பாசிட்டிவாகவே தான் எனக்கு இருந்தது. ஒரு பயமோ, முதல் முறை பார்த்தப்போ அந்த பயம் இருந்தது. அதுக்கப்புறம் பார்க்க பார்க்க எனக்கு அது ரொம்ப ஃப்ரெண்ட்லியான மாதிரி ஆயிடுச்சு. எங்கடா இன்றைக்கி என்ன ஆந்தையை காணோம் அப்படின்னா அந்த வெள்ளை ஆந்தை, 2 வெள்ளை ஆந்தையும் கரெக்டாக என்னை வந்து பார்க்குற மாதிரி வந்துக்கிட்டே இருந்தாங்க. இதுக்கு அப்புறம்தான் நான் ஜோதிடத்துக்குள்ளேயே வந்தேன். இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது நானாக தேடி போகாத ஒரு விஷயம் அப்படின்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். யார்கிட்டேயும் சொல்லாமல், இப்போ எப்படி இந்த ஆந்தையை பார்த்தது நான் சொல்லாமல் இருக்கணும், அந்த மாதிரி யார்கிட்டேயுமே எனக்கு ஜோதிடம் பார்க்க தெரியும் அப்படின்லாம் நான் சொல்லாமல், இது ஒரு பெரிய ஒரு டேலண்ட்டுன்னு கூட எனக்கு தெரியாமல், டேலண்ட்டுன்னு சொல்ல முடியாது, இது கடவுளுடைய அனுகிரகம், இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு கூட எனக்கு தெரியாமல் நான் எதையோ நோக்கி என்னுடைய அதாவது எனக்கு பிடிச்ச பேஷன் அப்படிங்கிறதெல்லாம் நோக்கி நான் ஓடிட்டு இருந்த டைமில், இல்லை இல்லை உனக்கு ஒரு கடமை இருக்குது அப்படின்ட்டு என்னை பிடிச்சி இழுத்துட்டு வந்து, யாருடைய வாழ்க்கையெல்லாம் ரொம்ப போராட்டமாகவே இருக்கோ அவங்க வாழ்க்கையை கொஞ்சம் மாற்றக்கூடிய ஒரு அமைப்புக்குள்ளே போய் என்னை விட்டுது. அப்படிப்பட்ட ஜாதகங்கள் என்கிட்ட வர ஆரம்பிச்சது. ஸோ இந்த ஆந்தையை சமீப காலமாக தான் நான் கமலாத்மிகா, அதாவது அந்த ஆலயம் காலபைரவரை தேடி போகிறப்போ கமலாத்மிகாவை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடச்சிது. என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, கமலாத்மிகாவுடைய காலுக்கு கடியில் இருந்தது வெள்ளை ஆந்தை, வெள்ளை ஆந்தை சிற்பம். எனக்கு அப்போ தான் எனக்கு புலப்பட்டது என்னுடைய தெய்வம் கமலாத்மிகா. அப்போது எனக்குள்ளே இருக்க ஒரு நாலேஜை, எனக்கே தெரியாத ஒரு விஷயத்த இந்த ஆந்தை வந்து எனக்கு சொல்லி, லக்ஷ்மி, கமலாத்மிகாங்கிறது லக்ஷ்மி, ஒருத்தங்களுக்கு நீ சர்வீஸ் பண்ணணும், அப்படி தான் நீ லக்ஷ்மி கடாட்சமாக நீ வெளியே தெரியணும் அப்படிங்கிறது. அப்போது நீங்கள் எப்படி, அப்போ உங்கள் லைஃப் அப்போ எப்படி இருந்தது அப்படின்னா, என்னோடய லைஃப் ரொம்ப நார்மலாக தான் போயிட்டு இருந்தது. பேஷன் நோக்கி போயிட்டு இருந்தது.
நார்மலாக எல்லாத்துக்கும் ஒரு பேஷன் இருக்கும்ல, நம்ம படித்த படிப்புக்குன்னு ஒரு பேஷன் இருக்கும். அந்த மாதிரி நோக்கி போயிட்டு இருந்தப்போ ஒன்றும் மீனிங்ஃபுல்லாக இருந்த மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் இதுக்கப்புறம் என்னோடய லைஃப் ரொம்ப மீனிங்ஃபுல் ஆச்சு அப்படிங்கிறப்போ, இது கமலாத்மிகா மறைமுகமாக இருந்து ஒரு ஆந்தை வடிவில் வந்து நம்மளுக்கு சொல்லுது அப்படிங்கிறப்போ, அந்த கமலாத்மிகாவை பார்த்துட்டு அந்த கோயிலோட ரூஃப் மேலே நான் பார்க்குறேன், சுற்றி அப்படியே அந்த ரூஃப், அந்த மேலே சீலிங் பிரம்மாஸ்திரம், அந்த பிரம்மாஸ்திரம்க்கு மேலே அப்படியே ராகு அப்படியே கார்வ் பண்ணியிருந்தது. அந்த ராகு தான் வந்து நாலேஜ், அபரிதமான ஒரு நாலேஜை கனெக்ட் பண்ணி நம்மளுக்கு கொடுக்கும். ராகு நல்லது பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய ஆன்சிஸ்டர்ஸு, அதாவது அந்த அக்கல்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நம்மளுக்கு அந்த இன்ஸ்டிங்க்ட்டு, இது எல்லாமே ராகு வந்து சரியான முறையில் உபயோகித்தோம் அப்படின்னா அது ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ராகு, இந்த கமலாத்மிகா, இந்த ஆந்தை, இது எல்லாமே நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்த சொல்ல வருது அப்படிங்கிறப்போ அது உங்ககிட்டயும் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்போது இந்த கமலாத்மிகாவை நாங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணிடலாமா அப்படின்னா அது வேண்டாம். கமலாத்மிகா வந்து இப்போ வந்து மறைமுகமான ஒரு தெய்வம் தானே. மனசால கமலாத்மிகா, கமலா, அதாவது தாமரை மலர்களை வச்சு நீங்கள் அவங்கள வழிபாடு பண்ணலாம். வெள்ளை தாமரை மலர்களை வச்சு வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு அந்த தெய்வத்துக்கிட்டேயே யானைகள், 4 யானைகள் இருக்கும். யானைனாலே லக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, அதாவது உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடியது, உங்களுடைய ஆற்றலை வெளிக்கொண்டு வரக்கூடியது, கான்ஃபிடண்ட்டாக இருக்கக்கூடியது. அப்போது இந்த மாதிரி தெய்வங்கள் நம்மளோட ஒரு பாதுகாப்பாக இருக்கிறப்போ வேறு என்ன நமக்கு வேணும்? இந்த மாதிரி தெய்வங்களுடைய பாதுகாப்பை நம்ம எடுத்துட்டு அவங்கள வணங்கிட்டு அவங்களுக்கான மந்திரம், அதாவது இப்போது தந்திரா அப்படின்னு வரப்போ அதுக்கான உச்சரிப்பே வேற. அந்த உச்சரிப்புகள் வந்து மந்திரத்திலிருந்து கொஞ்சம் தந்திரமாக மாறுறப்ப நம்மளுடைய உடல் உறுப்புகள், அதாவது உள் உறுப்புகள் எல்லாமே வந்து வேலை செய்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ ஓம் மட்டும் சொன்னால் பத்தாது. இப்போ ஓம் சொல்கிறப்போ இங்கிருந்து விஷுதி நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகிறப்போ ஹ்ரீம் அப்படிங்கிறப்போ அடிவயிறு உள்ளே போகும். ஓம் ஹ்ரீம் க்ளீம் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு அது ஆத்மார்த்தமாக வரணும். நம்ம வெறுமனே உட்கார்ந்து ஒரு மந்திரம் அப்படியே ஜபிச்சுட்டு படிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால வர்றது கிடையாது. எமோஷ்னலாக அந்தந்த தாந்திரிக் தெய்வத்தோட காரண காரியத்தோடு நம்ம கனெக்ட் ஆகிறவங்களா இருக்கணும். அப்படி காரண காரியத்தோடு நம்ம கனெக்ட் ஆகிறோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல்கள் சரியான முறையில் செயல்படுத்தப்படும். இப்போது இந்த தெய்வத்தை நாங்கள் எந்த மாதிரி, இப்போ நாங்கள் கோயிலுக்கு போகிறோம், எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா வெள்ளை தாமரை வச்சு வழிபாடு பண்ணுறது. இவங்களுக்கு பிடித்த வெள்ளை உணவுகள் எதுவாக இருந்தாலும் வெள்ளை சம்மந்தப்பட்டதாகவே வைங்க. ஒரு லைட் ஃபுட், லைட் கலர்ஸ் அப்படிங்கிறது இவங்களுக்கு செட் ஆகும். அதோட கஜம் யானை இருக்கு இல்லையா, யானைக்கு வந்து உணவு அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இங்கே பார்க்கப்படுது. மஞ்சள் நிறத்தில், ஏன்னா உங்களுக்கு ஞானம், குரு, அவங்க குருவாக வரணும் அப்படிங்கிறப்போ மஞ்சள் நிறம் சம்மந்தப்பட்ட உணவு வச்சு அவங்களுக்கு படையல் பண்ணுறது. அவங்களுக்கு வந்து மஞ்சள் கலரில் உடை கொடுக்கறது, இந்த மாதிரி இருக்கப்போ நான் உங்களையே மானசீகமாக குருவாக நான் ஏற்றிக்கிறேன், நீங்கள் என்னுடைய குரு, என்னை வழிநடத்துங்க, எனக்கு செல்வ செழிப்பை கொடுங்க. செழிப்பை கொடுக்கக்கூடியவங்க, அதாவது உங்களுடைய நாலேஜிலிருந்து செல்வ செழிப்பை உருவாக்கக்கூடியவங்க. நம்ம சில பாட்டெல்லாம் நம்ம கேட்டிருப்போம், யானை வந்து கழுத்தில் போட்டு இவங்க வந்து பணக்காரங்க ஆனாங்கன்னு. எனக்கு தெரிஞ்ச ஒரு பழைய படம் எனக்கு பார்த்த ஒரு ஞாபகம் இருக்குது. யானை வந்து மாலை கழுத்தில் போடும், KR Vijaya madam மேலே அவங்க வந்து வாசலில், கோயில் வாசலில் உட்காந்துட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு சிறு வயசில் பார்த்த ஒரு ஞாபகம் அந்த படம். அந்த யானை வந்து கழுத்தில் மாலை போட்டோன்னா அவங்களுடைய லைஃப் மாறும். கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இந்த விஷயமும் கூட. இந்த தெய்வத்தை வழிபட வழிபட நீங்கள் என்ன சூழலில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் வரும். அதாவது இப்போ நான் ஆந்தை அப்படின்னு சொல்கிறேன், யானைன்னு சொல்கிறேன், இது எல்லாமே நமக்கு வரக்கூடிய தெரியக்கூடிய சிம்பிள்ஸ். இந்த மாதிரி சிம்பிள்ஸ்லாம் நம்ம பார்க்குறப்போ ரிப்பீட்டடாக சில விஷயங்கள் நம்ம பார்த்துட்டே இருக்கோம் அப்படின்னா கனெக்ட் பண்ணி பார்க்கணும், ரிலேட் பண்ணி பார்க்கணும். எனக்கு ரொம்ப நாளாக ஆந்தை வந்துட்டே இருந்தது, என்னால் கனெக்டே பண்ணி பார்க்க முடியல, இது பாசிட்டிவ்னு மட்டும் எனக்கு தெரியுதோ தவிர்த்து, ஓகே வெள்ளை ஆந்தைனா லக்ஷ்மி அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு புலப்படுதோ தவிர்த்து அது கமலாத்மிகாங்கிறது எனக்கு ஸ்ட்ரைக் ஆக ரொம்ப காலம் எடுத்தது எனக்கு. அப்போது நம்ம ஆராயணும், ஏன் இந்த பக்ஷி, ஒரு குறிப்பிட்ட பக்ஷி ஏன் நம்மக்கிட்ட வருது, என்ன காரியமாக இருக்கும், என்ன காரணமாக இருக்கும், ஏன் பர்டிகுலராக இந்த கலரே நான் பார்த்துட்ருக்கேன், ஏன் பர்டிகுலராக இந்த நம்பரே நான் பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறப்பெல்லாம் நீங்கள் ரிலேட் பண்ணி பார்க்குறப்போ உங்களுக்கு புலப்படும் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது. இப்போ கமலாத்மிகாவெல்லாம் வந்து இவங்க லக்ஷ்மி அப்படிங்கிறதுனால வியாழன் வெள்ளியில் நீங்கள் வந்து இவங்களை வழிபாடு பண்ணணும். ஏன்னா இவங்களை குருவாகவும் உங்களை பார்த்துக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ வியாழக்கிழமை இவங்களை குருவாக ஏற்றுக்கிட்டு வழிபாடு பண்ணுறப்போ, வெள்ளிக்கிழமையும் இவங்களை சேர்த்து வழிபாடு பண்ணுறப்போ உங்களுக்கு ஞானமும் செல்வமும் ஒன்றா வந்து சேரும் அப்படிங்கிறது தான் இதோடைய அமைப்பு.